அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நாநூற்று அறுபது ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள்

ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் பூதகால ஸ்ரீ பிரலம்பாமி தீர்த்தங்கர பரமஜனேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோதகாலங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்திபூர்வமந்திரமேரு பரதக் கஷபோதால श्री प्रलम्ब स्वामी तीर्थंगर परमजन देवाय नमः ओम ग्रीम ग्रीं पुष्कर्त पूर्व मंत्र मेर क्षेत्र बोध काल श्री प्रलम्ब स्वामी तीर्थंगर परमजन देवाय नमः ओम ग्रीम ग्रीं पुष्कर्त द्वीप पूर्व मंद्र मेर भरदक्षेत्र काल ஸ்ரீ பிரலம்பீரங்கர பரமஜனேவாய நம கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் பூத காலஸ்ரீ பிரலம்பாமி தீங்க பரமஜனேவாய நமோ நமக